கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் திருமண மண்டபங்கள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள், அடகு கடைகளின் உரிமையாளர்கள் மற்றும் ஆயத்த ஆடை உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய தேர்தல் விதிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மீ. தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் அவர்கள் தெரிவித்ததாவது:
அப்படின்னா தயவு செய்து இந்த டோக்கனை வாங்கிட்டு பணம் கொடுக்குற நடவடிக்கைகள் வேண்டாம். உங்களுக்கு தொழிலுக்கே பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது, கேஸ் ஃபைல் பண்ணாங்கன்னா நீங்கள் அதிலிருந்து அதற்காக பயன்படுத்தப்படலாம் என்பதால் இது குறித்து தேர்தல் நடத்தும் அலுவலர்களிடம் கண்டிப்பாக உடனடியாக தெரிவிக்க வேண்டும். நிறைய நகையை வந்து அடகு வச்சாங்கனாலே நிறைய கேஷ் வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அது கட்டாயம் தெரிய வரும். இந்த லிமிட்டுக்கு மேலே போகிறாங்க சந்தேகத்துக்கு இடமா இருந்துச்சுன்னா இங்கேயும் இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போட்டிருக்காங்க. அவங்களே நேராக வந்து உங்களுக்கு இன்டெலிஜென்ஸை கலெக்ட் பண்ணிட்டு சில இடங்கள்ல இப்படி நடக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி பண பரிவர்த்தனைகளை தயவு செய்து நீங்கள் மறுத்துருங்க. ஜஸ்ட் ஹார்டாக உங்களுக்கு இந்த தேர்தல் நடத்துகிற நாள் வரைக்கும் இந்த பஞ்சாயத்து இருக்கும். கொஞ்சம் அடகு சந்தேகம் வந்துச்சுன்னா உங்களை சோதனை செய்யறதுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு சட்டசபை தொகுதிக்கும் 3 பறக்கும் படை போட்டிருக்கோம், 3 நிலையான குழுக்கள்னு போட்டிருக்கோம். அதில் காவல்துறையினர் இருக்காங்க, கேமராமேன், வீடியோ கவரேஜ் பண்ணக்கூடிய கேமராமேன் இருக்காங்க, பறக்கும் படைன்னு அவங்க வண்டியே போட்டிருக்கோம். அவங்க ரேண்டமாக செக் பண்ணும்போது இந்த மாதிரி தகவல்கள் ஏதாவது வந்தாலும் வந்து உங்களை வந்து செக் பண்ண வருவாங்க. அவங்களுக்கு சந்தேகத்திற்கு விரோதமான பணம், வெளிநாட்டு பணம், இந்திய பணத்தின் கள்ள நோட்டுகள் ஏதும் கண்டறிந்தாலும் அதையும் காவல்துறை மற்றும் வருமான வரித்துறைக்கு மூலம் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை ஏற்படுறது எடுக்கிறதுக்கு தகவல் தெரிவிங்க. விதிகளுக்கு உட்பட்டு பணம் பரிவர்த்தனை செய்யுங்கிறது இது எங்களுடைய வேண்டுகோள். பேசின விதங்கள்ல கொஞ்சம் சட்டப்பூர்வமாக நீங்களும் செயல்பட்டு நம்ம கரூர் மாவட்டத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மக்களவை தேர்தல் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுங்கன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
4 டேஸ் சொல்கிற எலெக்ஷன் உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் 2 நாள்லேயே இருக்காங்க. அந்த பிரிண்ட்டை வாங்கிக்கிங்க, ப்ரூஃப் வாங்கிக்கிங்க, யார் கொடுக்குறாங்க பில் கொடுங்க. அது சட்டப்பூர்வமாக இருக்கணும். அந்த செலவு கணக்குகளும் அவங்க அவங்க கேண்டிடேட் போகணும். உங்களை செலவுலையும் வரணும், வரவு நீங்கள் வச்சிருக்கணும், செலவு அவங்க.
பேசின விதங்கள்ல கொஞ்சம் சட்டப்பூர்வமாக நீங்களும் செயல்பட்டு நம்ம கரூர் மாவட்டத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மக்களவை தேர்தல் நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு போதிய ஒத்துழைப்பு கொடுங்கன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
விரோதமான பணம், வெளிநாட்டு பணம், இந்திய பணத்தின் கள்ள நோட்டுகள் ஏதும் கண்டறிந்தாலும் அதையும் காவல்துறை மற்றும் வருமான வரித்துறைக்கு மூலம் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை ஏற்படுறது எடுக்கிறதுக்கு தகவல் தெரிவிங்க. விதிகளுக்கு உட்பட்டு பணம் பரிவர்த்தனை செய்யுங்கிறது இது எங்களுடைய வேண்டுகோள்.
இதெல்லாம் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி யாராவது உங்கள் ஸ்டாஃப்ஸ், நீங்கள் இல்லை, நீங்கள் வந்திருக்கீங்க, ஒரு மேனேஜர் இருந்திருப்பாரு, இல்லை யாராவது ஒரு சூப்பர்வைசர் இருப்பார், உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது அங்கே வந்துடக்கூடாது. அதுக்கு நீங்கள் ஓனர் தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ அதை பார்த்துக்கணும். சார் எனக்கு தெரியல சார், நான் ஃபாரின்ல இருக்கேன் சொல்கிறேன்னா தகவல் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா லோக்கல் போலீஸில் கேளுங்க. சார் இப்படி வந்து தகவல் அச்சடிக்கலாம்னு கேட்குறாங்கன்னு ஒரு ப்ரூஃப் கொண்டு வந்து காட்டுங்க. இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி நம்ம கிளாரிஃபை பண்ண சொல்லிடுவோம்.
10 பவுன் 20 பவுனுக்கு மேலே பணம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம தெரிஞ்சவங்க, அவங்க அரசியல் கட்சிக்காரங்களா, இல்லை எதுக்காக கேட்குறாங்கன்னு விஷயத்தை சொல்லிட்டு நம்ம சம்மந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு சொல்லணும், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குன்னு சொல்லணும். அல்லது சின்ன சின்ன பொருட்கள், நகை மாதிரி சின்ன பொருட்கள் கொடுக்க சொன்னாலும் அதுவும் கொடுக்கக்கூடாது. அதுதான் இப்போ நம்ம இவங்க வந்து நம்ம லைசன்ஸை கேன்சல் பண்ணாமல் இல்லாமல் அவங்க மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரும் போலீஸ் காவல்துறைன்னு சொன்னாங்க. இதை பின்பற்றுங்க. உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ரூம் இருக்கு, எல்லா நேரமும் 24 மணி நேரம் செயல்படுறது கண்ட்ரோல் ரூம். அதான் ஃப்ரீ இதுதான் 1800 425 5016. இது வந்து கண்ட்ரோல் நம்மளுடைய ஃப்ரீ கால் தான் இது. இதில் பண்ணி உங்கள் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. இந்த நிறுவனம் சொல்லி இந்த மாதிரி எனக்கு ஒரு திட்டம் நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா உடனே காவல்துறை மூலம் நடவடிக்கை. இதுதான் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். யாரு பணம் கேட்டாலும் அது ஒரு சந்தேகத்தின் பேரில் பார்த்து இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. பணங்கள் வெளியே இருந்து வந்து உங்க மூலியமா போச்சுன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிறது காவல்துறை சொல்லிக்கிறாங்க. அதை மட்டும் பார்த்துங்க. வந்து குற்றம் சொல்றாங்க, அங்க வச்சு ஒரு பொருள்களை விநியோகம் செய்யறது குற்றம் சொல்றாங்க. அதுக்கு தான் உடனே போகணும்னு சொல்றாங்க. எது நடந்தாலும் எது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் உடனடியா நம்ம கொடுக்கணும், அந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் கொடுக்கணும். அங்க வருவாங்க, வந்து செக் பண்ண தான் செய்வாங்க. உங்களுக்கு தான் சிரமமா இருக்கும், சரிங்களா? அதனால எது நடந்தாலும் முன்கூட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறத யூஸ் பண்ணி இப்போ வந்து இந்த காலத்துல இருந்து மண்டபத்தை யூஸ் பண்ணி பிரியாணி மற்ற ஐட்டங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறது விநியோகம் பண்ணுவதற்காக செய்வாங்க. யாருமே இல்லாத இடத்துல செய்யும்போது சந்தேகத்துக்கு உரியதானே. அந்த மாதிரி இருந்தாலும் அந்த தகவல் கொடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், நமக்கு சம்பந்தம் இல்லை, வேற ஒருத்தர் தான் சம்பந்தம். ஆனா நம்ம வந்து அது கூட உடன்படும் போது நம்மளும் அதுல கவர் ஆகிக்குவோம். எல்லாமே வந்து கணக்குல தான் கொண்டு வருவாங்க. அப்ப நம்மகிட்ட வந்து நின்று இருப்பாங்க. நம்ம வீடு, நம்ம வீட்டு மேல இவ்வளவு போஸ்ட் வச்சுக்கலாம்னு அப்படின்னு இல்லை. பொதுமக்கள் வாக்காளர்களை கவரும் வகையில் எந்த விதமான விளம்பரங்களும் கட்சி சார்ந்த விளம்பரங்களும் இருக்கக்கூடாது. எடுத்துட்டு எல்லாமே உங்கள் மேல் நடவடிக்கை எடுக்க, அது போல வேட்பாளர் கணக்குல சேர்த்துப்படும். அதான் பாத்துங்க, வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் உங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க, வேட்பாளர் கணக்குல சேர்த்துருவாங்க. நம்ம கிட்ட மறைத்து வைக்கின்ற பொருள்கள் மற்ற என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சேர்த்துவாங்க. நீங்க எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. டேபிள் நாற்காலியிலிருந்து மண்டபம் நம்ம அதான் இன்னைக்கு தேர்தல் நடைமுறை அமலுக்கு வந்த தேதியிலிருந்து தேர்தல் நடக்கும் நாள் வரை உண்டான நிகழ்வுகளை கல்யாண மண்டப புக்கிங் பூராமே சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் கொடுக்கணும். அவ்வளவுதான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிவிச்சு
கொடுத்துருங்க. ஏன்னா அதை அவங்க கண்காணிப்பாங்க, அங்க வேற ஏதாவது நடக்குதான்னு கண்காணிப்பாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. புதிதா புக் ஆகிறது வந்து அப்பப்ப இதெல்லாம் கேட்டுட்டு கொடுங்க. இதெல்லாம் முன்னாடி புக் ஆன பத்தி கவலை இல்லை. அதை வந்து நீங்க கேன்சல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அதுல தவறு நடக்காம பாத்துக்கணும்.
இல்லை, அவங்க உள்ள வரும்போது தெளிவாக கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு வேற யாராவது தலைவர்கள் படங்கள் சின்னங்கள் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, பணங்கள் நிறைய புழக்கம் வரக்கூடாது, மொய் எழுதுவாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை. டிஸ்பர்ஸ்மெண்ட் மாதிரி, அதாவது பிரித்து கொடுக்குற மாதிரி நடக்கிற நடவடிக்கைகள் சந்தேகப்படக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள நீங்கள் கம்ப்ளீட்டாக போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சிடலாம். அதனால ஜென்யூன்.